நமது சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி peerkangai gravy செய்ய போகிறோம். அதுக்காக ரெண்டு peerkangai வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்க போகிறோம், ரவுண்ட் ரவுண்டாக. அதை விட சின்ன வெங்காயம் அப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டையுமே கலந்து நம்ம வெட்டிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இதை வந்து பட்டையெல்லாம் சீவிட்டு நம்ம இப்போ நறுக்கிடலாம். பீர்க்கங்காய் வந்து எல்லாமே பட்டையை சீவி வச்சுங்க பாருங்கள். பட்டையெல்லாம் சீவி தனியாக எடுத்தாச்சு. இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா பட்டையெல்லாம் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அது கூடவே நம்ம சின்ன வெங்காயமே பெரிய வெங்காயமே கலந்து வெட்டி வச்சுருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கினாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயமே கலந்து வெட்டிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். பீர்க்கங்காய் வந்து கிரேவி செய்யும்போது வெங்காயம் வந்து நிறையா போட்டுக்கோங்க. இது வதக்குனதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாயிரும், பீர்க்கங்காய் வந்து கொஞ்சமாயிரும். அதனால் நீங்கள் வதக்கும் போது வெங்காயம் வந்து நிறையா போட்டு வதக்கிக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணியில் இப்போ வந்து மாற்றிடலாம். தண்ணியில் போட்டு அதில் ஒரே ஒரு அலசு மட்டும் அலசிக்கோங்க போதும், ரொம்பலாம் அலச வேணாம். பீர்க்கங்காய் எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டாச்சு. அது கூட நம்ம ஒரு தக்காளி வச்சுருக்குறோம். இந்த தக்காளி வந்து சின்னதாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க, போதுமானதாக இருக்கும். நிறையா தக்காளி போடாதீங்க. கிரேவியில் வந்து கொஞ்சமாக தக்காளி போடுங்க. நிறையா போட்டிங்கன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சின்னதாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் நம்ம போட்டுக்கலாம். வாங்க இப்போ நம்ம கிரேவி செய்யலாம். அடுப்பில் இப்போ நம்ம எண்ணெய் சட்டியை வச்சாச்சு. இதில் வந்து நம்ம எண்ணெயை ஊற்ற போகிறோம். சட்டி காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க, சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்னதான ஒரு தக்காளியை வந்து இதில் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுட்டோம் சின்ன சின்னதாக. இது மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை நம்ம இதில் போட்டுக்கலாம்.
தக்காளியை நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும் தக்காளி எல்லாமே. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வந்து நம்ம மஞ்சள் தூள் இதில் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கடுகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற, அலசி வச்சுருக்கிற பீக்கங்காயை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா பீக்கங்காயுமே இதில் போட்டாச்சு. இது நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி கிண்டி விட்டுக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் மூடி வச்சு அப்பப்போ திறந்து திறந்து கிண்டி விட்டு கிண்டி விட்டு வேகிற அளவுக்கு நம்ம மூடி மூடி திறந்து கிண்டி விடணும். இதில் வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா பீக்கங்காயிலே வந்து தண்ணி இருக்கும். இந்த தண்ணியே ஊறி வந்துடும். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து நம்ம மூடி வச்சு இப்போ வேக வைக்க போகிறோம். இது வெந்ததுக்கு அப்புறமா அப்பப்போ எடுத்து எடுத்து நீங்கள் திறந்து திறந்து கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அது வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கி பீக்கங்காய் வந்து வெந்து வந்துடும். இதை நம்ம இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து முதல் தடவை நம்ம மூடி வச்சு திறந்துருக்கோம். அங்கே பாருங்கள், தண்ணி வந்து அதிலே ஊறி வந்திருக்கு. இதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நீங்கள் மூடி வச்சு திறந்து கிண்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் மூடி வச்சு திறந்து திறந்து கிண்டி விடுங்க. தண்ணி வந்து ஊற்றாதீங்க. இதே பாருங்கள், தண்ணி நல்லாவே இதில் ஊறி வந்திருக்கு பாருங்கள். பீங்காயில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். வெந்து இறக்குனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், தொடர்ந்து பாருங்கள்.
peerkangai gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வேக வச்சு நல்லா வேக வச்சு இறக்கியாச்சு. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள் peerkangai gravy. நல்லா மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. மல்லியெல்லாம் தூவி நம்ம இறக்கியாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மசாலா இந்த கலவையெல்லாம் எப்படி இருந்துச்சு நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.